வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒரு பிராமணனாகப்பட்டவன் அனைத்து வர்ணக்காரர்களுக்கும், அதாவது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அவர் அனைவருக்குமே தினந்தோறும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை ஒரு தர்ம சாஸ்திரத்தை தெரிந்தவர் பிராமணனானவன் சொல்ல வேண்டும். அதுதான் அவனது கடமை என்று வேத தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் ஒரு பிராமணனாக இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் தினந்தோறும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் இந்த பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 31ஆம் நாள் 15/7/2024 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினம் காலை முதல் மாலை 5:29 வரை சுக்லபக்ஷ நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் மாலை 5:29 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் மாலை 5:29 முதல் இரவு 11:18 வரை தாராளமாக வெளியூர் பிரயாணங்களை எவ்வித தங்கு தடையின்றி செய்யலாம். அதே சமயம் இரவு 11:18 மேல் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இரவு 11:18 மேல் வெளியூர் பிரயாணங்கள் எதையுமே கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 31ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 15/7/2024. சூரியோதயமானது காலை 6 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது நவம்யாம் நவமி திதி 28 நாழிகை 42 வினாடி, மாலை 5 மணி 29 நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு அனைத்து மக்களுக்கும் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் பித்திருக்களாகப்பட்டவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் தாங்கள் வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை நவம்யா நவமி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் அதிலே பிறந்த மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக நிச்சயம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் பித்திருக்களாகிய இருப்பவர்கள் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் தாங்கள் நிச்சயமாக வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோம வாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் 43 நாழிகை 15 வினாடி, அதாவது இரவு 11 மணி 18 நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் தான் பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நிச்சயமாக கொண்டாடக்கூடாது என்று அதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. யோகமானது இன்று காலை முதல் இரவு 11 மணி 18 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் ஆஷாட நவராத்திரி 9ஆம் நாள் பூர்த்தி நாள். இன்றைய ராகுகாலமானது காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. யமகண்டமானது காலை 10 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை பொழுது முழுவதும் நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை பொழுது முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 45 நிமிடம் முதல் காலை 10 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 16 நிமிடம் முதல் மாலை 4 மணி 48 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாய் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 48 நிமிடம் முதல் இரவு 11 மணி 18 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 18 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 43 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.